Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு ஃபயர் ஃபோர்ஸ் சீசன் 3 எபிசோட் 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் வந்துட்டு நிறைய ஆக்ஷன் சீன்ஸ் தான் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த அனிமேல எல்லாரும் யூஸ் பண்ணுற பவர்ஸுமே வந்துட்டு ஃபயர் பேஸ்டாக தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபயர் ஃபோர்ஸ் சீசன் 3 எபிசோட் 4. எல்லா எபிசோட்லையும் காமிக்கிற அதே சீன் தான். மக்கள் இறந்து போக பல காரணம் இருக்கு. பட் அவங்க பார்த்து பயப்படுறது டெத் பை ஃபயர் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ். வைஸ் கேப்டன் புல்லட்டை ஷூட் பண்ணா கோல்டு வந்துட்டு அந்த புல்லட்ஸையே கண்ட்ரோல் பண்ற. கோல்டோட பவர் வந்துட்டு பாக்குறதுக்கு ஏதோ மேக்னட்டிசம் மாதிரி தெரியுது. பணத்தால என்ன விலைக்கு வாங்க முடியாது, ஏன்னா நான் தான் கோல்டு அப்படின்னு சொல்லி அவ புலம்பிட்டு இருக்கா. அவளோட பவர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விக்டர் பார்த்துட்டு இருக்கான். அவ நம்ம எல்லாரையும் குறைச்சி எடை போட்டுட்டு இருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளை அட்டாக் பண்ணுவோம். டாமிக்கு போனா டாமிக்கு நீ கேட்டதை நான் மேக் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி வால்கனவா கையில எதையோ கொடுக்குறான். என்ன தாண்டி போகணும்னா அதுக்கு நீங்க டோல் ஃபீஸ் கட்டணும், அண்ட் நீங்க கொடுக்கறதெல்லாம் பத்தாதுன்னு அவங்க வச்சிருந்த இரும்பு ஷீல்டையும் மேக்னெட்டிக்கா கண்ட்ரோல் பண்றா. பட் அவ எப்படி மேக்னெட்டிக் பவரை யூஸ் பண்றா? ஹீட் பவருக்கும் மேக்னெட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு விக்டர் இங்க யோசிச்சுட்டு இருக்கான். விக்டர் என்ன தனக்கு தானே புலம்பிட்டு இருக்கான்னு லீசா பாக்குறா. எப்படியும் அவர் நல்ல ஐடியாவோட வருவாரு அப்படின்னு ஐரிஸ் சொல்றா. ஏன்னா அதிகமான ஃபயர் பவர்ல மொத்த டோக்கியோவும் எரிஞ்ச அழிகிற நிலைமையில விக்டரோட ஐடியா தான் இவங்க எல்லாரையுமே காப்பாத்துச்சு. விக்டரை நம்பலாம் அப்படின்னு சிஸ்டர் ஐரிஸ் சொல்லிட்டு இருக்கா. ஹாமியோட பவர் மாதிரி இது எதுவும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலா இருக்குமா? இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்ல. ஃபயருக்கும் மேக்னட்டிசம்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி விக்டருங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கான். டாமிக்கு ஒருத்தி தான் முடிஞ்ச அளவு ஃப்ரண்ட்ல இருந்து அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கா. மாக்கே வந்துட்டு வால்கனோட டிவைஸை கண்ட்ரோல் பண்ணி அவளை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போகவும் வால்கன் டெக்கியோ வச்சு அவளை அட்டாக் பண்ண வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லவோ டக்குன்னு அவளும் ஸ்டாப் பண்றா. கேப்டன் பர்ன்ஸ் எப்பவுமே இப்படிதான், என்கிட்ட எந்த உண்மையும் சொல்ல மாட்டாரு. உங்களோட ஓன் தாட்ஸ் அண்ட் உங்களோட ஜஸ்டிஸ்குள்ளேயே நீங்க இருந்துக்கிடுவீங்க, உங்களை என்னால புரியவே முடியல அப்படின்னு நீங்க நம்ம ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். டெக்கியோ வச்சு மாக்கே அட்டாக் பண்ணா கோல்டு ஈஸியா அதை ஸ்டாப் பண்ணிருந்தா. கோல்டுக்கு மேக்னட்டிசம் பவர் கிடையாது. பட் ஆனா கோல்டை வந்துட்டு ஹை டெம்பரேச்சர்ல ஹீட் பண்ணும்போது அந்த டைம்ல ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகும். அதைத்தான் அவளோட கோல்டு ஆர்மரை வச்சு யூஸ் பண்ணி மேக்னெட் மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா. அவளோட அந்த கோல்டு ஆர்மரை தான் நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி விக்டர் சொல்றான். திரும்ப வச்சு அவளை அட்டாக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வால்கன் சொல்றான். அதனால அவன் புல்லட்ஸை யூஸ் பண்ண முடியல. பட் அவன் கிட்ட இருந்த பேரலவா புடுங்கி இருந்தா. சோ இவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணாம டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் டாமிக்கு அவங்கள அட்டாக் பண்ணலான்னு போறா. வால்கன் தான் அவளுக்கு வந்துட்டு ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஒரு பாலை ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். அதாவா வெடிக்க வச்சு தன்னோட ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்றா. அவன் ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ணுமா, பட் ஆனா நீ தான் ஆசகுசால போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தல அப்படின்னு கேட்கவும் நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன் தான், பட் ஷீன்ரா அண்ட் ஆத்தர் கூட கம்பேர் பண்ணும்போது நல்லா ஒண்ணுமே இல்லை. தேவையான சுச்சுவேஷன்ல நான் ஹெல்ப்லெஸ் அண்ட் யூஸ்லெஸ்ஸா இல்லாம நானும் மத்தவங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டாமிக்கி கேட்டிருப்பா. அவளுக்காக தான் வால்கன் இதை கிரியேட் பண்ணியிருக்கான். நெக்கமோட்டோ ஃபயர் பால் அப்படின்னு சொல்லி டாமிக்கி பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்றா. பட் ஆனா கோல்டுக்கு எதுவுமே ஆகல. ஈவன் அவ துணியில கூட ஒரு சின்ன ஸ்கிராச் இல்ல. நார்மல் செகண்ட் ஜென்ரேஷன் நீ இதை வச்சு கொண்டிருக்கலாம், பட் எங்களை மாதிரி டெஸ்ட்ராயர்ஸ்லாம் ரொம்பவே பவர்ஃபுல்லானவங்க அப்படின்னு சொல்லிட்டு டாமிக்கி யூனிஃபார்மோட பெல்ட்ல இருக்கிற இரும்பை வச்சு அவளை கண்ட்ரோல் பண்ணி அட்டாக் பண்றா. பேட் லக்னால ஃபேண்ட் வந்துருது. அவ பேட் லக்னால தப்பிச்சிட்டா அப்படின்னு மாக்கி பாக்க சோல்ஜர் யூனிஃபார்ம்லயே பெல்ட் மட்டும் தான் இரும்பால செஞ்சிருப்பாங்க. சோ அதை மட்டும் அவுத்துருங்கன்னு எல்லாரும் ஃபேண்ட் அவுத்துருந்தாங்க. ஃபேண்ட் அவுத்துட்டா வெக்கமா இல்லையான்னு கோல்டு கேட்டா எல்லா வருஷமும் கேலண்டருக்கு நாங்க இப்படிதான் போஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன் சொல்றான். இதுக்கு மேல இரும்பை வச்சு எங்க பாடி உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
பட் ஆனா டாமிக்கியோட ஃபயர் பால் அவ மேல ஒர்க் ஆகலையான்னு வால்கன் பாக்குறான். மேக்னட்டிசம் தான் அவளோட பவர்னா என்னோட மேக்னட்டிசம் அதை இன்டர்ஃபியர் பண்ணும் அப்படின்னு லீசா வந்துட்டு இப்போ இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வரா. லீசாவோட ஃபிளேம்ஸே வந்து மேக்னெட்டிக் தான் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு லீசா வரா. ஈவன் ஜியவானி இவளை இந்த மாதிரி மாத்தி வச்சிருந்தாலும் இப்போ அது யூஸ்ஃபுல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அவ ஹாப்பி ஆகிறா. அவளை ஃபுல்லா தடுக்க முடியாது, உங்களுக்கு கொஞ்சமா டைம் கொண்டு வரலாம், அதுக்குள்ள அவளை தோக்கடிக்க ஒரு பிளானை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும் சயின்ஸ் திறமையை காட்டுறதுக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி விக்டர் யோசிக்கிறான். அந்த கோல்டு கண்டிப்பா ஒரு தேர்ட் ஜென்ரேஷனா தான் இருப்பா, அதனால தான் ஃபயர் அவ மேல ஒர்க் ஆகல. ஸோ நம்ம அவளை அட்டாக் பண்ண வேண்டியது ஃபயரை வச்சு கிடையாது, உங்க புல்லட்டை வச்சு. அவ நெத்தி மேலேயே கரெக்டா ஒரு டார்கெட்டை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கா, கரெக்டா அந்த டார்கெட்ல அட்டாக் பண்ணுங்க, உங்க புல்லட்டை தடுக்காத மாதிரி ஃபர்ஸ்ட் அவளோட மேக்னட்டிசம் நம்ம ஆஃப் பண்ணுவோம் அப்படின்னு விக்டர் சொன்னா அதை எப்படி பண்றதுன்னு வால்கன் கேட்கறான். அதுக்கு நமக்கு தேவையான விஷயம் அயன் தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்டர் சொல்றான். அவளால தான் அயனை கண்ட்ரோல் பண்ண முடியுமே, மேக்னெட்டை யூஸ் பண்ணி அதை வச்சு நம்மளே அட்டாக் பண்ணுவாளே அப்படின்னு சொல்லி வால்கன் கேட்டா, நமக்கு நிறைய டைம் இல்ல, சீக்கிரம் இவங்க கதையை முடிச்சு விடு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கவங்க சொல்றாங்க. நானே இவங்களை ஹேண்டில் பண்ணிக்கிடுவேன். கோல்டும் இங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. லீசாவோட மேக்னட்டிசம் ஓரளவுக்கு அவளோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. சரி விக்டர், நீ சொல்றபடியே கேட்கறவன் பிளான் என்னன்னு கேட்கவும் எதையோ சொல்றான். கண்டிப்பா அந்த பிளான் ஒர்க் ஆகும் தான் அப்படின்னு சொல்லி வால்கன் மத்த எல்லாரையும் கூப்பிடுறான். டாமிக்கி உன் பேக்கை யூஸ் பண்ணி பார்ட்ஸ் மாதிரி ஒரு ஃபிளேமை கிரியேட் பண்ணுன்னு சொல்லவோ டாமிக்கியோ சரி அப்படின்னு பண்றா. வால்கன் அவங்க கிட்ட இருக்கிற எல்லா இரும்பையும் அதுக்குள்ள தூக்கி போட்டு உருக்க ஆரம்பிக்கிறான். என்னோட ஃபிளேம்ஸ் அயனை உருக்குற அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாதுன்னு டாமிக்கி சொன்னா அது நல்லாவே தெரியும், அதுக்கு தான் இதை யூஸ் பண்ண போறோம்னு டாமிக்கி யூஸ் பண்ண அதே அந்த பாம் மாதிரி விஷயத்தை யூஸ் பண்றாங்க. என் பேக்கை டேமேஜ் பண்ணிடாதீங்கடா டாமிக்கி பயப்படுறா. அது வெடிக்கவும் டக்குன்னு மாக்கி அவளோட பவரை யூஸ் பண்ணி ஃபிளேம்ஸை கண்ட்ரோல் பண்றா. ஆக்சிஜனை ஃபயர்க்குள்ள செலுத்தி ஃபிளேமை இன்னும் இன்க்ரீஸ் பண்றாங்க. மேக்னட்டிசம் யூஸ் பண்ணி நீ இன்டர்ஃபியர் பண்ண அந்த வேவ்லென்த் நான் இப்ப கத்துக்கிட்டேன். லீசா வந்துட்டு கோல்டு ஈஸியா இப்ப தோக்கடிக்கிறா. அவன் பின்னாடி ஏதோ பண்றாங்க போலயேன்னு கோல்டு அதை கண்டுபிடிச்சிருந்தா. அயன் வந்துட்டு இப்போ சூடான ஹீட்டான ஸ்டேஜ்ல இருக்கு. சோ இந்த ஸ்டேட்ல அவளோட மேக்னட்டிசம் அந்த அயன் மேல ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஹாட்டான அயனை தூக்கி அவளோட கோல்டு கான்டாக்ட் மேல தூக்கி டாமிக்கு எரிஞ்சிருந்தா. அவளோட கான்டாக்ட் பவர் யூஸ்லெஸ், அவ மேக்னட் பவர் ஒர்க் ஆகாத, எப்ப அட்டாக் பண்ணுங்கன்னு வால்கன் சொல்லவும் லுட்டனன் ஜஸ்ட் ஒரே ஷாட் தான் அவ நெத்தி பொட்டுல இருக்கிற டார்கெட்ல பக்காவா ஷூட் பண்ணிட்டான். நெத்தியில ஷூட் பண்ணதுனால அந்த கோல்டுமே இப்ப இறந்து போயிட்டா. கோல்டு தோக்கடிச்சிட்டாங்களே, நம்ம நினைச்ச அளவுக்கு அவ ஸ்ட்ராங் இல்ல போல அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் இப்ப ஃப்ரண்ட்ல வந்து நான் உங்களை தனியா சமாளிக்கிறேன்னு வரேன், உன் ஹெல்ப்போ தேவையில்ல, அந்த ஸ்ட்ராங்கான அவனோட ஹெல்ப்போ தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இப்ப முன்னாடி வந்துட்டு இருக்கான். பொன்னியவோ நாங்க டிஃபீட் பண்ணுவான்டா டாமிக்கு கத்திட்டு இருக்கா. ஸ்டீமை யூஸ் பண்ணி நான் விண்டை கிரியேட் பண்ணுவேன், இதை எப்படி தடுக்கிறீங்கன்னு பாப்பா அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்ண ரெடி ஆகுறான். இவன் கிரியேட் பண்றது ஒன்றும் ஃபிளேம்ஸ் இல்லங்கிறதுனால டாமிக்கு இதுக்கு ரெசிஸ்டன்ஸ் இல்ல, இது டாமிக்கு டேஞ்சரஸ், அவளுக்கு அடிபடும் அப்படின்னு சொல்லி விக்டர் சொல்றான். சுத்தி இருக்கிற ஏர்ல அவன் ஹீட்டை வச்சு வேக்கமா ரெடி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு விக்டர் explain பண்ணிட்டு இருக்கான். அண்ட் இந்த எனிமி ரொம்பவே ஃபாஸ்டா வந்து இவங்களை அட்டாக் பண்றான். உன் கதை முடிஞ்சது நம்ம லுட்டனன்ட்ட வெட்டலான்னு போனா திடீர்னு யாரோ வந்து அட்டாக் பண்றாங்க. நைட் கிங் ஆத்தர் பயல் வந்துட்டேன் அப்படின்னு ஆத்தர் வந்து நிற்கவும் ஒருத்தன் வந்ததுனால என்னடா மாறப்போகுதுன்னு நம்ம பார்த்தா ஜஸ்ட் ஒரே அட்டாக் தான் எனிமியை இன்ஸ்டன்டா ஆத்தர் தோக்கடிச்சிட்டான். இன்ஸ்டன்டா அவனை தோக்கடிச்சிட்டியான்னு பின்னாடி இருக்கிறவன் பயப்படுறான். கீழே விழுந்தப்போ ஒரு கால் தெரிஞ்சது, அது ஆத்தர்னு இப்பதான் நமக்கு காமிக்கிறாங்க. நான் குதிரையில இருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆத்தர் காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஓபி எதுக்கு தேவையே இல்லாம இதுல இழுக்கிறீங்க? 11 வருஷத்துக்கு முன்னாடியே என் தம்பியை பத்தி சொல்லியிருந்தீங்கன்னா அப்பவே இல்லை நீங்க அவனை காப்பாத்திருந்தீங்கன்னா ஷோ இப்ப இந்த நிலைமையில வந்து இருக்க மாட்டான். என் தம்பி ஷோ இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கவே தேவையில்லை நம்ம ஹீரோ சொன்னா. எல்லாம் கடவுளோட ஆசைப்படி தான் பைக்கிட்டு இருக்குன்னு பான் சொல்லவும், நீங்க ஒரு பிரீஸ்டாவே இருந்தாலும் மக்களை ப்ரொடெக்ட் பண்றது தானே உங்களோட டியூட்டி அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, இத்தனை காலமா கண்டினியூஸா ப்ரேயர் பண்ணதுக்கு இப்பதான் எனக்கு பதில் கிடைச்சிருக்கு.
க்கு
ஷோவனோட அம்மா எல்லாம் உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா கடவுள் உன் பக்கம் இல்லைன்னு அர்த்தம்.
ஸோ
அப்படி இருக்கும்போது உன்னால என்ன பண்ண முடியும்னு பான்ஸ் கேட்கறான். நான் ஒரு ஹீரோ, எல்லாத்தையும் காப்பாத்துவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, அந்த பூச்சியை செலுத்துங்க, முதல்ல உன்னால இவனை காப்பாற்ற முடியுதான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி பான் சொல்றான்.
சொல்லுவோம்.
பார்த்தா பூச்சியை அவங்க திறந்து விட்டுட்டாங்க. அது கேப்டனோட உடம்புக்குள்ளேயே போயிருது. கேப்டன் அப்படியே கதறிட்டு இருக்கான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. கேப்டன் உடம்புக்குள்ள ஆல்ரெடியே பூச்சியை இப்போ விட்டுட்டாங்க. பேர்ன்ஸ் தாண்டி தான் நம்ம ஹீரோ வந்து கேப்டன் ஓபியை காப்பாத்தி ஆகணும். ஈவன் ஆத்தரான் மத்தவங்களாம் இந்த இடத்துக்கு வந்திருந்தாலுமே கூட அவங்க எல்லாரும் இன்னும் என்ட்ரன்ஸ் கிட்ட தான் நின்றுட்டு இருக்காங்க. ஓபி இருக்கிற இடத்துக்கிட்டக்க நம்ம ஹீரோவோ ஜோக்கரோ மட்டும்தான் இருக்காங்க. ஸோ கேப்டன் ஓபியோ வந்துட்டு இன்ஃபர்னோவா மாதிரி இறந்துருவானா, இல்ல அவனுக்குள்ள இருக்கிற டோலா எதுவும் அவேக்னிங் ஆகுமா, இல்ல புதுசா கேப்டன் ஓபிக்கு எதுவும் பவர் கிடைக்க போதா, என்னதான் நடக்க போதா நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.